வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளி கிளம்பினக்கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடிந்து நீராடாதே பள்ளி கிடத்தையோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லாரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது. வியாழம் மறைந்தும் விட்டது. பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, விடியலை உணர்ந்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே மார்கழியில் அவனை நினைப்பதும் இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கின்ற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா. பண்டரிபுரத்தில் பாண்டுரங்க பக்தரான ரக்கா தன் மனைவி பக்கா மகளுடன் வசித்து வந்தார். ரக்கா மண்பாண்டங்கள் செய்யும் ஒரு குயவர். ஒரு சமயம் பானைகளை சூளையில் அடுக்கிவிட்டு தன் மனைவியை தீ மூட்ட சொன்னார். மறுநாள் ஒரு தாய் பூனை சூளையை சுற்றி சுற்றி வந்து கத்திக்கொண்டே இருந்தது. இதை கவனித்த பக்கா, சுவாமி, ஒருவேளை சூளையில் இந்த பூனையின் குட்டிகள் இருக்குமோ என்று தனக்கு பயமாக இருக்கிறது. ஆம் பக்கா, அப்படித்தான் இருக்கும் என நினைக்கின்றேன். ஐயோ, என்ன பெரும்பாவம் செய்து விட்டேன் பாண்டுரங்கா. சுடாத பானைகளில் பூனை குட்டிகள் இருந்தால் எரியும் அரக்கு மாளிகையில் இருந்து பாண்டவர்களை காப்பாற்றியது போல இவற்றையும் நீ தான் காப்பாற்ற வேண்டும் விட்டல்லா. நீ அவ்வாறு காப்பாற்றினால் நான் இந்த தொழிலையே விட்டுவிடுகின்றேன் என்று இரண்டு நாட்கள் ரக்கா பிரார்த்தனையிலேயே இருந்தார். மூன்றாம் நாள் சூளையின் அனல் தணிந்ததும் பானைகளை எடுத்து பார்த்தபோது ஒரு பானையில் பூனைக்குட்டிகள் பத்திரமாக இருந்தன. நம் ஐயன் பண்டரிநாதன் நம்மை மாபெரும் பாவத்திலிருந்து காப்பாற்றி விட்டான். இனி நாம் அந்த பண்டரிநாதனுக்காகவே வாழ்வோம் என்று ரக்கா தனது உடைமைகளை எல்லாம் தானம் செய்துவிட்டு குடும்பத்துடன் ஒரு குக்கிராமத்தில் வசிக்கச் சென்றார். ரக்கா உடுத்தியிருந்த ஒரே ஆடை நைந்து போனது. ஒரு நாள் தெருவில் கிடந்த ஒரு கந்தல் துணியை எடுக்க போகும்போது அங்கு ஒரு பரம ஏழை ஓடி வந்து, இதை எடுக்காதே, இந்த கந்தை துணி நான் தீப்பந்தம் சுட்ட பயன்படும் என்று எடுத்துக்கொண்டார். ரக்கா இலைகளை கோர்த்து தன் உடலை மறைத்துக் கொண்டார். சந்திரபகா நதிக்கரையில் ரக்காவின் மகளும் நாமதேவரின் மகளும் துணி துவைத்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவருக்கும் தங்கள் தந்தையில் யார் பண்டரிநாதனின் சிறந்த பக்தர் என்று விவாதம் ஏற்பட்டது.
வீட்டிற்கு சென்ற நாமதேவரின் மகள் நடந்ததை தன் தந்தையிடம் கூறி அவரிடம் முறையிட்டாள். யார் சிறந்த பக்தர் என்பதை பாண்டுரங்கன் தான் முடிவு செய்வார். மகளே, நீ ஒன்றும் வருத்தப்படாதே என்று கூறினார். ஆனால் அவர் மகளோ சமாதானமாகவில்லை. மகள் விடாமல் வற்புறுத்தவே நாமதேவர் பாண்டுரங்கனிடமே சென்று யார் சிறந்த பக்தர் என்று கேட்டுவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். பொதுவாகவே பாண்டுரங்கன் விட்டலின் மீது நாமதேவர் அநேக பக்தி பாடல்களை பாடி துதிப்பவர். அதனால் மகிழ்ந்து பாண்டுரங்கன் அவரோடு நேரில் பேசுவார். பாண்டுரங்கனிடம் நாமதேவர், சுவாமி, ரக்கா என்னை விட சிறந்த பக்தனா என்று வினவினார். ரக்காவிற்கு இணையான ஒரு பக்தன் இல்லை என்று பாண்டுரங்கன் கூறினார். அப்படியானால் எனக்கு அதை காட்டி அருளுங்கள் என்று நாமதேவர் கூறினார். நானும் ருக்மிணியும் ரக்காவின் இருப்பிடம் செல்கின்றோம், நீ அங்கு வந்துவிடு என்று பாண்டுரங்கன் கூறிவிட்டு மறைந்தார். காட்டில் ரக்கா சுள்ளி பொறுக்கிக் கொண்டிருந்தார். அப்போதும் அவர் விடாமல் விட்டல்லா விட்டல்லா ஜெய ஜெய விட்டல்லா பாண்டுரங்கா ஜெய ஜெய விட்டல்லா பாண்டுரங்கா என்ற நாம ஜபம் செய்து கொண்டிருந்தார். நாமதேவா, நாம் வந்ததையும் கவனிக்காமல் ரக்கா எவ்வளவு பக்தியுடன் ஜபம் செய்கின்றார் பார்த்தாயா என்றார். நம் சுவாமியின் திருநாமத்தை சொல்ல எல்லாவற்றையும் துறந்துவிட்ட ரக்காவின் பக்தியை மேலும் பார் என்று ருக்மிணி கூறினார். ருக்மணி தேவி தனது விலைமதிக்க முடியாத மாணிக்க வளையலை ஒரு சுள்ளியின் கீழே மறைத்து வைத்தாள். பிறகு மூவருமாக ஒரு மரத்தின் மறைவில் இருந்து கொண்டு ரக்காவை கவனித்தார்கள். ரக்கா அந்த சுள்ளியை எடுத்தார். அதன் அடியில் மாணிக்க வளையலை சாதாரண பொருளை பார்ப்பது போல் பார்த்தார். தன் மனைவி பக்காவிடம், பக்கா, இது ஒரு மாணிக்க கங்கணம், உனக்கு இது வேண்டுமா என்றார். வேண்டாம் சுவாமி, பாண்டுரங்கன் நம்மை சோதிக்கின்றார், இனி நாம் இங்கு இருக்க வேண்டாம் என்று அந்த இடத்தை விட்டே நகர்ந்தனர். நாமதேவரே, ரக்காவின் பற்றற்ற தன்மையை பார்த்தீர்களா? ரக்கா கல்வி அறிவு இல்லாதவர் தான், இருந்தாலும் சுயநலமற்ற ஆழ்ந்த பக்தி கொண்டவர். சுவாமி, என் அறியாமையினால் ரக்காவை தவறாக நினைத்து விட்டேன், மன்னித்தருள பிரார்த்திக்கிறேன் என்று நாமதேவர் கூறினார். பாண்டுரங்கன் விட்டலன் ருக்மணி தாயார் சகிதமாக ரக்காவின் முன் பிரத்யட்சமானார். ரக்காவும் பக்காவும் அவர்களது மகளும் மெய்சிலிர்த்தனர். ரக்கா, நீங்கள் மூவரும் ஒருவருக்கொருவர் பக்தியில் குறைந்தவர்கள் இல்லை. ஐயனே, இந்த எளியேனையும் ஒரு பொருட்டாக மதித்து காட்சி அருளினீர்கள். எனது தவம் வீண் போகவில்லை என்று ஜெய ஜெய விட்டலா பாண்டுரங்கா, ஜெய ஜெய விட்டலா பாண்டுரங்கா, ஜெய ஜெய விட்டலா பாண்டுரங்கா என ஜபம் செய்து கொண்டே இருந்தார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.